யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 11ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனலட்சுமி தம்பிராசா அவர்கள் 16/1/2025 வியாழக்கிழமை அன்று டொரண்டோவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குழந்தைவேலு கண்மணி அவர்களின் அன்பு மகளும், கனகசபை நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பிராசா அவர்களின் அன்பு மனைவியும், பத்மேஸ்வரி, ராஜேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, காந்திமதி, பரிமளகாந்தி, தனராஜா தம்பி, விஜயராசா, வரதன் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தெய்வேந்திரம் மற்றும் திருநாவுக்கரசு, தணிகாசலம், துரைராசா, பாலசுப்ரமணியம், சுகந்தி, புஷ்பா, மாலா ஆகியோரின் அருமை மாமியாரும், காலம் சென்றவர்களான கனகம், குணவதி, சீவரட்னம், பரமேஸ்வரி, கமலாநிதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான நடராசா, சீவரட்னம் மற்றும் சாரதா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பேரப்பிள்ளைகளின் அன்பு பேத்தியும், பூட்டப்பிள்ளைகளின் அன்பு புட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.